நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆரம்பித்து வச்சு அவங்க இனிமேல் இனிமேல் அவங்க பார்த்துப்பாங்க. இதுதான் நம்மளுடைய வேலை. பாருங்கள், அந்த ஊர் இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கை கொடுங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா எந்த ஊரில் போய் வேலை பார்த்தாலும் அவங்கவுங்க இன்னும் வேடிக்கை பார்ப்பாங்க மற்றவங்க மாதிரி. ஏன் இதை பார்க்கலன்னு யாரும் வருத்தப்படலையா?
அலக்கு எரிஞ்சு போற அலக்கு அலக்கு நல்லா.
ஆ, இப்போ மகிழ்ச்சியா,
இப்போ மன திருப்தியாக இருக்குது.
மன திருப்தியாக இருக்கா? தமிழன் அதுவும் கிடையாது.
ஆர்எஸ்எஸ். ஆ ஆ ஆ சரி சரி.
சாமி கும்பிடுவேன்,
இப்போ இது உங்கள் இயக்கமாக செய்கிறாங்களா?
எந்த ஏக்கமும் கிடையாது, எதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பரவாயில்ல விட்டுரு. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துக்காச்சி அடுத்துள்ள கும்பகோணம் துக்காச்சி அடுத்துள்ள குணமங்கலத்தில் தான் இருக்கும். ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான இந்த கோயிலை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறதா சொல்லியிருப்போம். சோழர் காலத்து கோயிலை கிட்டத்தட்ட இது ஒரு வைணவ கோயில், இது பெருமாள் கோயில். இந்த கோயில் இப்படி இருக்கிறத கண்டு எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ஊரில் யாரையும் நம்ம பெருசாக யார்ட்டையும் கேட்கல. நம்ம வந்து பண்ணிடுவோம், நம்மளோட வழக்கமே நம்ம போய் எங்கேயும் கேட்கறது கிடையாது. நம்ம இறங்கி பண்ணிடுறது, கேட்டால் தடங்கள் வந்துடும். நம்ம பண்ணுறதை பற்றி யாராவது வந்தால் அண்ணன்கிட்ட பேசிப்பேன், எல்லாம் நம்ம உறவினர் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம கூட யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளுடைய அந்த பற்று அதே இருக்கிறதுனால இவர் பேர் வினோத். ஸோ நம்மளோட அந்த ஆர்வத்தில் வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சங்கர், நாங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பேன், ஒரு இரண்டு வீடுகளில் வந்திருப்பார். ஸோ ப்ளஸ் ஹரி, நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தான் இதை வந்து முழுக்க முழுக்க சுத்தம் பண்ண போகிறோம். நம்ம மிஷினெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவர் ரெடி பண்ணி கொடுத்ததே பார்த்திங்கன்னா இவர் தான். அந்த நம்பிக்கையில் தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்மள்ட்ட ஒரு இரண்டு மிஷின் இருக்குது. புல் வெட்டுற மிஷின் ஒன்று, மரம் வெட்டுற ஒன்று மிஷின் இருக்குது. ரெண்டுமே மக்களாக நீங்கள் வாங்கி கொடுத்தது தான். அதை வச்சு தான் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலை வந்து நம்ம முழுக்க முழுக்க வந்து நாங்கள் நாலு பேரும் சுத்தம் பண்ண போகிறோம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நாங்கள் வந்து அடுத்து அடுத்து போகிறோம். நீங்கள் சப்போர்ட் கொடுக்காட்டாலும் நான் போயிட்டு தான் இருப்பேன். இருந்தாலும் மக்களான உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய வளர்ச்சி இப்போ எந்த அளவுக்கு வந்துச்சோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலைகள் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல்லாம் அடிக்கடி முடக்கப்படுது. மக்களான உங்கள் சப்போர்ட்டை வச்சு தான் நான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. நம்மளோட வேலையை இன்றைக்கி முடிச்சுட்டு தான், என்ன மழையோ இடியோ வந்தால் கூட வேலையை முடிச்சுட்டு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இந்த கோயிலை வந்து இந்த மக்களுக்கு வந்து பார்க்கணும். இப்போ நாங்கள் மிஷின்லாம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ரெண்டு மூணு பேர்லாம் வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, என்னப்பா பண்ண போகிறேன்னு. இந்த கோயிலை சுத்தம் பண்ணணும்னா மகிழ்ச்சி அவங்களுக்கு, அதான் பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிற மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியோட நாங்களும் ஆரம்பிக்கிறோம். முழுக்க முழுக்க இந்த கோயிலை பார்த்துங்க. ஹரி அப்படின்னு ஹரி முழுக்க முழுக்க பார்த்துங்க இந்த கோயில் எந்த மாதிரி இருக்குங்கிறத. திரும்ப இதை விட நீங்கள் பெட்டராக, அதாவது கோயிலை எங்களால் வந்து புனரமைக்க முடியாது, எங்கள்கிட்ட அந்த அளவுக்கு பொருளாதார வசதி கிடையாது. எங்கள்கிட்ட மக்களாகிய நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கி கொடுத்த அந்த ஒரு மிஷினரியை வச்சு நாங்கள் முழுக்க முழுக்க இந்த இடத்த வந்து நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோங்க. மகிழ்ச்சியாக இருக்க போது இந்த பாருங்கள் மெயின் ரோடு இது. ஆக்சுவலாக இது இந்த ஊருக்கு உள்ள ஒரு உள்ள ஊர் வர மெயின் ரோடு. இந்த ஊருக்குள்ளே வர இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. ஆனால் பாருங்கள் எவ்வளோ காடோடு இருக்குது. நம்ம இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் இன்றைக்கி முழுக்க முழுக்க அது மேலே இருக்கிற கொடியிலேருந்து எல்லாம் எடுத்து இன்றைக்கி கோயில் துண்டாக தனியாக தெரிய போகுது. அதுக்காக தான் நாங்கள் நாலு பேர் வந்திருக்கோம். நம்ம போய் எடுக்கிற கோயில்கள் வந்து ஆயிரக்கணக்கான கோயில் இருந்தாலும் நம்ம சுத்தம் பண்ணுற கோயில்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிடையாது. ஏன்னா நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் இந்த மெட்டீரியல்ஸை எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா எங்கள்கிட்ட டூ வீலர் தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த டூ வீலரில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக முடியல. இன்றைக்கி பிளான் பண்ணி தான் இன்றைக்கி நாங்கள் இதை எடுத்துகிட்டு வரணும்னாவே எங்களுக்கு நாலு பேர் வேணும். இங்கே பாருங்கள் என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள், ட்ரீ கட்டரு, அந்த புல் வெட்டுற மிஷின். ஸோ இதெல்லாம் வந்து டூ வீலரில் எடுத்துட முடியாது. நம்ம டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அதை மறுபடியும் ரீஃபிட் பண்ணணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லா இடத்துங்களுக்கும் எடுத்துகிட்டு போக முடியல. செலக்ட் பண்ணி ஒவ்வொரு கோயிலாக வச்சு நம்ம சுத்தம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பண்ணுறோம். இதை நாங்கள் எங்களுடைய முதல் வேலையாக இதை வந்து நாங்கள் கோயிலை முத முதல்ல சுத்தம் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி குளங்களை சுத்தம் பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்துப்பீங்க. குளங்களும் கோயில்களும் மன்னர்களாலே வெட்டப்படுறது, நம்மளால் வெட்ட முடியாது, நம்ம மன்னர்கள் இல்லை. ஆனால் அவர்கள் அவர்களால் கட்டி வைக்கப்பட்ட கோயில்களையும் குளங்களையும் நம்மளால் புனரமைக்க முடியுங்கிற நம்பிக்கையில் நாங்கள் வந்து இறங்கியிருக்கோம். தொடர்ந்து பாருங்கள்.
இந்த பனை மரங்களை மட்டும் விட்டுருவோம். ஏன்னா பனை மரங்களை மட்டும் விட்டுருவோம். பனை மரங்களை மட்டும் வெட்டக்கூடாது. உள்ள வராதீங்க, அப்படியே மெயின் ரோட்ல போட்டுருங்க. மேலே போய் எதுவும் டச் ஆகல.
இல்லை இல்லை, ஒயரில் டச் ஆகலை, அவ்வளோ தூரம் போகல.
மேலே ஒயர்ல ஒயர்ல
இது சும்மா சாதா ஒயர் தான் அது.
இந்தாங்க நடுக்காட்டில் உட்காந்த மாதிரி படிங்க. பார்த்துங்க பார்த்துங்க.
பார்த்து பார்த்து. தமிழன்.
ஆர்எஸ்எஸ்.
அதுவும் கிடையாது.
ஆ ஆ ஆ சரி சரி.
சாமி கும்பிடுவேன்,
போய் உங்கள் இயக்கமாக செய்கிறாங்களா?
எந்த ஏக்கமும் கிடையாது, எதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது. ரைட்டு. வாங்க அப்படின்னா அப்போ நிறைய கோயில் இருக்கீங்க.
பரவாயில்ல.
நம்ம செய்ய வந்தாலே பார்த்திங்கன்னா எந்த இயக்கம், எந்த அமைப்பு, ஆர்எஸ்எஸ்ஸா ஹிந்துவா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம எதுவுமே கிடையாது, சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங், மனிதர்கள் தான். மன்னர்கள் கட்டின கோயில்கள்லாம் இப்படி இருக்கேன்னு நமக்கு வருத்தமாக இருக்குது, சிலருக்கு சிரிப்பாக இருக்குது.
யாரு நீ அந்த ஆள் இருந்தாலும் மேலே ஏறி புங்கு விட்டு
அருவா ரொம்ப மொக்கையாக இருக்குது.
இதா
ஆமாம் பாரு, இந்த மரத்தையே வெட்ட மாட்டேங்குது.
நம்ம அருவா எடுத்துட்டு வந்திருப்போம்.
இந்த ஆளை கொண்டு வரணும்.
வா வா வா. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் வந்து எல்லோரும் வேடிக்கை பார்க்குறாங்களே தவிர நீங்கள் யார் தம்பி, எதுக்கு இதை பண்ணுறீங்க யாரும் கேட்கல.
சங்கரே அருவா எங்க சங்கரே?
ஃபுல்லாகவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு கைவிட்டுன்னு எல்லாருமே வராங்க. அதான் சொல்கிறேன், யாருக்கும் அந்த யார் எங்கே போகிறாங்களோ அங்கே போகிற போகிறவங்க அதுலேருந்து நான் தனித்து நிற்க வழி பார்க்குறேன். இன்றைக்கி நான் இந்த சுத்தம் பண்ணுறது இந்த ஊரில் யாரையுமே நான் வந்து கான்டாக்ட் பண்ணல. ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு இவ்வளோ நாள் யாருமே அப்படின்றது இந்த வேலையை நம்ம பார்ப்போம்.
கீழே பார்த்து நாடா.
கோயில் இடியுது, மரம் உடையுதுங்க. பார்த்து பார்த்து பார்த்து.
விளக்கு கீழே திரும்ப வாங்கணுமேன்னு பார்த்தேன், மேலே அழுத்த வேண்டியது இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு? எங்கே அடிச்சுக்கிட்டியா? என்ன உடம்புல சிலுக்குது? என்னது?
முசிடுடா.
அங்கதான் இருக்கு.
ஐயா, இது தெரியாம அவன் இங்க வந்து நிக்கிறான்.
இது முக்கருவா இல்லாத பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. குத்தனா ஆன்னு கத்துவோம்.
இது மாதிரி பண்ணீங்கன்னா நான் இங்கிட்டு வந்துடுறேன்.
ம். அது இல்லாத முள்ளு செடியா இல்லைன்னு வச்சுங்களேன், ஆ அறுத்துடுவோம்.
ஜாயிண்ட் ஆகி கிடக்கு ரெண்டு மூணு.
இது எல்லாம் முள்ளு செடி. இந்த ஆதண்டங்கான்னு சொல்லுவோம்ல,
ஆ
ம் ம்
அந்த செடி இது.
ஏன் அப்பா
இது வந்து ஆடி மாதத்துக்கு ஆடி மாதம் தான் காய் காய்க்கும். என்ன
ஆடிமா
ஆடி மா ம்
ஏ தண்ணி
அண்ணன் பக்காவாக வாங்கிட்டாரு. இதுக்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனலாக ஒரு ஆள் வேணும்.
பார்த்து நில்லுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து ரெண்டு பேரும் பார்த்து நில்லுங்க.
ஏறுறதுக்காக
பார்த்துங்க.
மேலே எது பிறந்து விட்டோன்னா
அது வெட்டி விடுங்க, மாட்டி எடுத்து
அது பிடிச்சி தான் நீங்கள் ஏறலாம். பேலன்ஸு கிளைகளை பிடிக்காதீங்க.
ஏ எல்லாம் மாட்டி இருக்கு மாமா, நீங்க கீழ இருந்து சொல்றீங்க. எல்லாம் அதுல இருந்து சுத்தி சுத்தி இருக்கு அந்த பொம்மை மேல.
இல்லை அரு பிடிச்சி இழுத்தா அறுகிற கொடி இல்லைண்ணா அது. வெளில தள்ளுங்க.
இன்னொரு அளப்பு வாங்க. அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
அப்படியே அறுத்து விடுங்க மேலே கைக்கு நீட்ட அளவுக்கு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா முள்ளு கொடி.
கை நீட்டுற அளவுக்கு வெட்டி விடுங்க டக்குனு.
வரேன் வரேன் இருங்க. இந்த துண்டு வைக்கட்டும்.
கல்லா கொட்டுதா?
என்ன ஒன்று இருக்குடா இது வேணா அது இது கூட இங்கே வாகு இருக்குது.
அங்கெல்லாம் இல்லை, இங்கே தான் இருக்கு.
இல்லை அது அப்படியே கோபுரத்து மேலே இருக்கிறத வெட்டி விட்டுனா இது அப்படியே
பார்த்து பார்த்து
கோபுரம் தெரிய போகுது. போ. இருங்க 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 இருங்க.
வரவா? இங்கே விடுங்க, இங்கே விடுங்களேன்.
என்ன வித்த காமிச்சிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை, இங்கே விடுங்க, விடுங்க, இங்கே விடுங்க, இங்கே விடுங்க. என்ன சொல்கிறேன்?
அருவாள் அதை வெட்டி விடுங்க. அங்கிட்டு போய்க்கிறேன்.
வரேன் வரேன், நான் எடுத்துக்கிறேன்.
இருங்க அப்படியே
வேணாம் விடுங்க, இந்த வரேன், நான் வரேன், இருங்க.
அவ்வளோதான் வந்துடும் இப்போ. ம், அந்த ரைட் சைடு மாட்டி கிடக்கு. அப்பா ஏ அப்பா இப்படி இருக்கு.
பார்த்து பார்த்து
சுத்தம் பண்ணுறது பெருசு இல்லை, சேதாரம் ஆகாமல் சுத்தம் பண்ணணும்.
எல்லாம் சார், எல்லாம் சார் இந்தாங்க. அடி குச்சால அப்படியே குத்தி அப்படியே கீழே உள்ளே விட்டு அப்படியே தட்டி விடுங்க. நீங்கள் பார்த்து நில்லுங்க. விடுங்க உள்ள, அப்படியே சர்றன்னு உள்ள விடுங்க. ஆ அவ்வளோ, அப்படியே தட்டுங்க. சுட்டுங்க அப்படியே.
பார்த்து வலிக்கிற போதுங்க.
ம் அதை அப்படியே சுட்டுங்க.
ஆ
ஏலே போனா அது சும்மா அடித்தோம். அவர் கொட்டாங்கடி சுப்பிரமணியம் டீ வேண்ட சொன்னாலும் அடித்தேன். அவர் கிட்ட ஆறு மாதம் ஆகுது.
வரேன் இரு. இந்த வரேன் இரு. ம்.
இதே போறீங்களா இல்லையாடா பேசுனீங்களா? ஆ, இன்னும் ஒரு எடுங்க போதும். அந்த பக்கம் ஏற்றி. ஆ, அவ்வளோதான். விட்டுருங்க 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 விட்டுருங்க.
விழுந்துரும்.
கோயில் இடியுது.
காட்டுறதுக்கு தான் அவ்வளோ இது.
ஆமா, அங்கேயே மேலே உட்கார சொல்லு.
பாருங்க,
யார?
ஆ.
சரியா போச்சு. ஆமா, ஏய் தொலைன்னு வைப்பு, அங்கேயே உட்காந்து வீடியோ போடுறா.
நோப்பா என்ன
மகிழ்ச்சியாக இருக்குங்க. தயவு செஞ்சு
ஆடுது இப்ப.
தொலைவுல இருந்தா வீடியோ போடு.
இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, வேறு எதுவும் பண்ண வேணாம். உள்ளே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே இப்போ சூப்பராக இருக்கு உள்ள.
இது அப்படியே எதுவுமே இல்லை. சூப்பராக உள்ள உள்ள சூப்பராக கோபுரம் இல்லை இப்போ இப்போ வேஸ்ட்டு.
அதனால தான் உள்ளேயும் உங்களுக்கு இடிஞ்சிருந்ததுன்னா வச்சுக்கலாம், இந்த கோயிலை பண்ணுறது வேஸ்ட்டு. உள்ளே வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்கு உள்ளார.
நீங்கள் வெளியில் சுத்தம் பண்ணிங்கன்னா இந்த கோபுரம் இன்னமும் இப்படியே இருக்கும்.
உள்ள போனீங்களா? லைட் அடிச்சு பார்த்தீங்களா?
உள்ள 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 படுத்து
நான் போயிட்டு வந்தேன், நான் முதல் நாள் போயிட்டு வந்துட்டு தான் இன்றைக்கி வந்து சுத்தம் பண்ணேன். மூணு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தேன்.
உள்ள ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, அருமையாக இருக்குது.
உள்ளார எல்லாம் ஃபுல்லாக இருக்குது கோபுரம். உள்ளார உச்சி வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது நல்லா.
நல்லா இருக்கேன்.
அண்ணன் பேர் கை கொடுங்க, ரொம்ப நன்றி.
வடிவே.
ஏன்னா எந்த ஊரில் போய் வேலை பார்த்தாலும் அவங்கவுங்க இன்னும் வேடிக்கை பார்ப்பாங்க மற்றவங்க மாதிரி. இறங்கி கூட வேலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரியே விடாங்க, அப்பப்போ ஏதாவது கொஞ்சம் பண்ணி அப்படியே விட்ருங்க. வேறு அளவில் வர முடியாமல் அண்ணன் தான் மிகுந்த அளவில் நமக்கு வந்து உதவி செஞ்சது. பார்த்துருப்பீங்க காணொலியில். ஐயா ரொம்ப ம சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஆ, எப்போ பார்த்தீங்க கடைசியாக அந்த கோபுரத்தை?
ம் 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 நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் நல்லா வயசாக இருந்துச்சு.
என்ன சிரிக்கிறீங்க எல்லாம்? என்னங்கய்யா, நீங்கள் சின்ன பிள்ளைன்னா எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் பையன் எனக்கு எழுபது எழுபத்தி ஏழு வயசாக இருக்குது.
அதுக்கப்புறம் ஏன் இதை பார்க்கலன்னு யாரும் வருத்தப்படலையா? ஏன்?
வருத்த பொண்ணு
அழகு எரிஞ்சு பாரு அலே.
ஆ,
அழகு
எரிஞ்சு பண்ணா உடனே அழகு எரிஞ்சு ஆ
இப்போ மகிழ்ச்சியா,
அழகு நல்லா.
இப்போ மன திருப்தியாக இருக்குது.
மன திருப்தியா இருக்கா?
ஆ
சரி, இது போலவே இனிமேல் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க,
எதுவுமே ஐயா.
ஆ ஆ.
சரிங்களா?
அருவா போடும் அது.
தம்பி அழைத்து வச்சுருக்கான்.
நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆரம்பித்து வச்சு அவங்க இனிமேல் இனிமேல் அவங்க பார்த்துப்பாங்க. இதுதான் நம்மளுடைய வேலை. பாருங்கள், அந்த ஊர் இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.